கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சில் தலைவர் Rajinikanth அவர்கள் பேசிய விஷயங்கள் எல்லாம் சோசியல் மீடியாக்களில் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் பற்றி தலைவர் பேசிய விஷயங்கள் செம வைரலாகுது. தலைவர் வந்து எப்போதுமே எந்த டைரக்டராக இருந்தாலும் சரி, அல்லது யாரை பற்றி பேசினாலும் கொஞ்சம் ஃபன் கலந்து பேசிட்டு அதுக்கப்புறமா நார்மலாக பேசுவாங்க. ஏன்னா ரசிகர்களுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். அதே போல் தான் லோகேஷ் பற்றி ஒரு ஃபன்னாகவும் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாங்க. லோகேஷ் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு, 2 மணி நேரம் கொடுத்துருந்தாரு. நானும் உட்காந்து பார்த்தேன், நடந்து பார்த்தேன், படுத்துட்டு பார்த்தேன், தூங்கி எந்திரிச்சு பார்த்தேன், அப்பவும் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு தலைவர் வந்து ரொம்ப ஃபன்னாக பேசியிருந்தாங்க. அரங்கமே அப்படி சிரிப்பலையில் அதிர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னாங்க. இந்த படத்தோட உண்மையான ஹீரோ அப்படின்னா அது லோகேஷ் கனகராஜ் தான். இந்த படத்துக்கு வந்து வானளாவ எதிர்பார்ப்பு இருக்குது. இது வந்து செயற்கையாக செஞ்சது கிடையாது, இயற்கையாகவே உருவானது அப்படின்னு தலைவர் வந்து பேசியிருந்தாங்க. மேடை பேச்சாளர்களே தோற்று போயிடணும் தலைவரோட பேச்சை கேட்குறதுக்கு.